சதா களைப்புற்று தூக்கத்தில் ஆழும் சரீரமும் மனமும் கொண்ட நம்மை சீக்கிரமே எழுப்பிவிட்டு ஸ்நானம் செய்ய வைத்து அவருடைய சன்னதியில், சக்தி மிகு சன்னதியில் கூட்டி வைத்து நம்மை அவருடைய சக்தி வாய்ந்த நாமத்தை சொல்ல வைக்கிறார் என்றால் பெரும் கருணை பேராறு பெரும் சமுத்திரம் என்றுதான் சொல்ல வேண்டும். நம்முடைய தமச தாமச குணத்தை நாமம் சொல்ல வைப்பது என்பது சாத்விகமாவது. சோ தாமச குணத்தை சாத்விகமாக மாற்றுவது என்பது சாதாரண விஷயமா? அவ்வளவு சுலபமா? அதை தினம் தினம் நம்முடைய பகவான் செய்து வருகிறார். அதை கொண்டாடி நன்றியோடு அவருடைய நாமத்தாமரைகளை அவருடைய பாத தாமரைகள் சமர்ப்பித்து விட்டோம். பகவானுக்கு சுதாமாவில் ஒருவர் பர்த்ருஹரி என்பவருடைய நீதி சதகம் என்ற ஒரு புத்தகத்தை அனுப்பியிருந்தார். அதில் நிறைய மாரல், ஒரு ஒரு கதைக்கும் ஒரு நீதி இருக்கும் அல்லவா? அந்த நீதியை தான் நாம் மாரல் என்று சொல்கிறோம், மாரல் ஆஃப் the story என்று. இங்கு சிலது உபதேசங்களாகத்தான் இருக்கின்றன பெரும்பாலும். அதில் ஒன்று பர்த்ருஹரி சொல்வது நமக்கு மிகவும் அறிவூட்டுகிறது, நம்மை பற்றி நமக்கே தெரிய வைக்கிறது. இந்த பர்த்ருஹரி என்பவர் யார் என்ற கேள்வி வரும்பொழுது மிகவும் தெளிவாக பதில் எதுவும் இல்லை. விக்ரமாதித்ய அரசருடைய சகோதரர் என்று சொல்கிறார்கள். எந்த காலத்தில் அவர் வாழ்ந்தார் என்றால், பதஞ்சலி முனிவர் அந்த இலக்கணம் எழுதினார் அல்லவா, பாணினி அவருடைய கிராமருக்கு இலக்கணம் எழுதும், அதற்கு அடுத்து இவர் வந்தார் என்று சொல்கிறார்கள். ஆனால் எதுவாயினும் சரி, அவருடைய கருத்துக்கள் மிகவும் சிறந்தவையாக பல நம்முடைய வாழ்க்கைக்கு ஒட்டியவையாக இருப்பதை பார்க்கிறோம். அவருடைய வாழ்வில் ஏதோ ஒன்று நடந்து அதனால் அவர் துறவியாக மாறிவிட்டார் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அதற்கேற்றாற்போல் அவருடைய உபதேசங்களும் மிகவும் ஞானத்தோடு இருக்கிறது. அவர் மனிதர்களில் நாலு வகையான குணத்தினர் இருக்கிறார்கள் என்கிறார். தேவகுணம் உடைய மனிதர்கள், மனித குணம் உடைய மனிதர்கள், மிருக குணம் உடைய மனிதர்கள், அதற்கும் கீழே அசுர குணம் உடைய மனிதர்கள் ஆகிய இந்த குணாதிசயங்களே தேவகுணம், மனுஷ குணம், மிருக குணம், அசுர குணம் என்று இருக்கிறது. இதை பற்றி நாம் படிக்கும் பொழுது நாம் பார்த்துக் கொள்ளலாம், நாம் எந்த குணத்தைச் சேர்ந்தவர்கள். அவர் சொல்கிறார், இந்த தேவகுணம் என்பது எப்படி ஒரு மனிதன் தன்னிடம் இருக்கும் எல்லாவற்றையும் தியாகம் செய்து மற்றவர்களுக்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அவர்கள் தேவகுணத்தை உடையவர்கள் என்கிறார். மகாத்மாக்கள் அனைவரும் அப்படித்தானே செய்கிறார். தங்களுடைய சுகம் தங்களுக்கு தே வேண்டியவை என்று எதுவும் வைத்துக் கொள்வதில்லை, எதையும் பார்ப்பதில்லை, எப்பொழுதும் மற்றவர்களுக்காக மட்டுமே உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தியாகமே வடிவான மூர்த்திகள் அவர்கள். எப்படி ஒரு மெழுகுவர்த்தியானது எரிந்து எரிந்து மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறது, அதே சமயம் அது தான் எரிந்து போகிறதல்லவா? ஊதுபத்தி அப்படித்தான். அதை ஏற்றி வைத்தோமானால் அது தன்னை எரித்துக் கொள்கிறது. ஆனால் நல்ல வாசனையை நமக்கு தருகிறது. சுவாமி விவேகானந்தர், சுவாமி சாரதானந்தர், சுவாமி பிரேமானந்தர், சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் இவர்கள் எல்லோரும் ஒரு முறை, இவர்களெல்லாம் பரிவிராஜகர்களாக சுற்றியவர்கள். இரண்டு நாட்கள் ஒன்றுமே சாப்பிட கிடைக்கவில்லையாம். பட்ட பட்னி கிடக்கிறார்கள். அந்த சமயத்தில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பிச்சை எடுத்து உணவு கிடைக்கிறது. அந்த சமயம் அங்கு ஒரு துறவி, ஒரு சன்னியாசி ஒருவர் நான்கு நாட்களாக எதுவுமே சாப்பிடாமல் பட்டினியால் கிடக்கிறார். இவர்களுடனே தாங்கள் சேகரித்த உணவை எல்லாம் அவரிடம் கொடுத்து விட்டார்கள். தங்களுக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ளவில்லை. இதுதான் தேவகுணம். அடுத்தது மனுஷ்ய குணம். இந்த மனுஷ குணம் உள்ளவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுக்கு உணவு கிடைத்தால் அந்த சமயம் யாரேனும் வந்து உணவு கேட்டார்களானால் அல்லது உணவின்றி இருப்பார்களானால் தன்னுடைய உணவை இரண்டு பங்காக செய்து கொள்வார்கள். ஒரு பங்கை தான் வைத்துக் கொள்வார்கள், ஒரு பங்கை மற்றவருக்கு வழங்கி விடுவார்கள். பெரும்பாலும் குடும்பத்தினர் அனைவரும், ஒரு நல்ல குடும்பத்தினர் அனைவரும் இதை செய்வார்கள்.
தனக்கு வை தனக்கு போகத்தான் தான தர்மம் என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா? இந்த வகையைச் சேர்ந்தவர்கள் தனக்கென்று சிறிது வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கும் சிறிது வழங்குவார்கள். இதை திருவள்ளுவர் வையத்து வாழ்வாங்கு வாழ்வான் என்று சொல்கிறார் என்று சுவாமி கமலாத்மானந்தர் சொல்கிறார். இந்த பர்த்ருஹரி புத்தகங்கள் எல்லாம் நாங்கள் படித்தவை சுதாமாவில் அடுக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளை திரும்ப எடுத்து படிக்க முடியாது. ஆனால் அந்த சில கதைகளை நான் சுவாமி கமலாத்மானந்தருடைய புத்தகத்தில் பார்க்கிறேன். அப்பொழுதுதான் அது படித்ததும் ஞாபகம் வருகிறது. அவருடைய நீதி கதைகள் புத்தகத்திலிருந்துதான் இந்த கதையையும் சொல்கிறேன். இது கதையல்ல, பர்த்ருஹரி என்பவருடைய ஞானம். ஆக மனுஷகுணம் உள்ளவர்கள் தனக்கென்று கொஞ்சம் வைத்துக்கொண்டு மீதியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வார்கள். இது எப்படி என்றால், நியாய விலை கடை என்று இருக்கிறது அல்லவா? நியாயமாக ஏதோ ஒரு லாபம், நியாயமான லாபம் போட்டு பொருட்களை விற்பார்கள். மற்றவர்களுக்கு பொருள் கிடைக்கும், இவர்களுக்கும் நியாயமான லாபம் கிடைக்கும். இதை நாம் உதாரணமாக வைத்துக் கொள்ளலாம். அல்லது யாரேனும் ஒருவர், ஒரு சிறுவன் பற்றி ஸ்கூலுக்கு போகிறான், தன்னுடைய அம்மா கொடுத்த உணவை எடுத்துச் செல்கிறான். அப்பொழுது அருகில் இருக்கும் ஒரு பையன் சாப்பிடுவதற்கு எதுவுமின்றி வறுமையில் இருப்பதனால் பேசாமல் இருக்கிறான். அவனை பார்த்துவிட்டு உடனே தன்னுடைய டிஃபன் பாக்ஸிலிருந்து கொஞ்சம் உணவை எடுத்து அவனுக்கு கொடுத்து அதை பகிர்ந்து கொள்கிறான். இது மனுஷ குணம். அடுத்தது மிருக குணம். இந்த மிருக குணம் என்ன செய்வார் என்றால், மற்றவர்களை வாழ விடாமல் அடிப்பார்கள். மற்றவர்களுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது என்று நினைப்பார்கள். இது எப்படி என்றால், அநியாய விலையில் கலப்படம் செய்து அதிக லாபத்துக்கு விற்கிறார்கள் அல்லவா? அந்த கலப்பட பொருளை சாப்பிடுபவர்களுக்கு உடல் நலம் குன்றிவிடும். அதெல்லாம் அவர்கள் பாபம் என்று நினைப்பதே இல்லை. தனக்கு அதிக லாபம் வந்தால் போதும், மற்றவர்களுக்கு என்ன ஆனால் என்ன. மற்றவர்களை கொள்ளையடித்து பணத்தை சேர்ப்பது, மற்றவர்களுக்கு உரிய ஒரு நிலத்தையோ வீடையோ அல்லது பணத்தையோ அபகரித்துக் கொள்வது, தனக்கென்று அதை வைத்துக் கொள்வது.
தான் செய்யும் வினையினால் மற்றவர்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, கஷ்டப்பட் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள், மற்றவர்கள் கஷ்டப்படுவதில் ஆனந்தம் கொள்பவர்கள். இதுதான் மிருக குணம். ஒரு மிருகம் அதற்கு இரையாக கூடிய ஒரு விலங்கு வந்தால் அதை அப்படியே கடித்து குதறி போட்டு எத்தனை வலி இருக்குமோ அத்தனை வலியை அந்த மிருகத்துக்கு கொடுத்து அடித்து சாப்பிடும். ஆனால் மிருகங்களுக்கு கூட ஒரு பண்பு உண்டு, அதற்கு பசி இருந்தால் மட்டுமே அடித்து கொன்று சாப்பிடும். ஆனால் மனிதன் பசி இருக்கிறதோ இல்லையோ எப்பொழுதும் ஏதேனும் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பான். ஆக இந்த மிருக குணம் என்பது மற்றவர்களை வாழ விடாமல் அடிப்பது, மற்றவர்களுக்கு என்ன கேடு வந்தாலும் பரவாயில்லை, தான் சௌரியமாக இருக்க வேண்டும், தனக்கு லாபம் வேண்டும். அசுர குணம் நினைத்து பார்க்கவே நடுங்குகிறது. தான் அழிந்தாலும் பரவாயில்லை, மற்றவர்கள் கண்டிப்பாக அழிய வேண்டும், இதுதான் அவர்களுடைய நோக்கம். நாம் புராணங்களில் பார்க்கிறோம். அதற்கென்றே இவர்கள் தவம் செய்வார்கள். மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காகவும் அட்டூழியங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் மற்றவர்களுடைய பதவிகளை எல்லாம் பறித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தவம் வேறு செய்து அந்த தபோபலத்தில் எல்லாவற்றிற்கும் ஒரு அழிவை தேடித் தருவார்கள். நாம் எத்தனை கதைகள் படித்திருக்கிறோம். ராவணன் வேதம் படித்திருந்தால் கூட அந்த அசுர சுபாவத்தினால் எத்தனை துன்பங்கள் எத்தனை பேருக்கு, தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் மக்களுக்கும் பலவிதமான அநியாயங்களை செய்தார். அவர்கள் அநியாயங்கள் என்றே அதை நினைக்க மாட்டார்கள். அப்படி செய்வதே அவர்களுடைய குணமாக இயல்பாக ஆகிவிடும். ஒருவன் இருந்தானா, அவன் இதற்காக அசுரரை போல் தவம் செய்தான். சிவனை நினைத்து தவம் செய்தான். தான் நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும், தனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவபெருமானை நினைத்து தவம் செய்து கொண்டிருந்தான். அவன் தவத்தை மெச்சி சிவபெருமான் உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டாராம். அவர் சொன்னார், நான் நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும். பார்த்தார் சிவபெருமான். அவர்கள் இவர்கள் மிகவும் புத்திசாலிகள் என்று நினைத்து வரம் கேட்கிறார்கள் அசுரர்கள். ஆனால் இறைவன் எப்பேற்பட்ட புத்திசாலி, அவருடைய புத்தியில் இருந்தானே சிறிது நமக்கு வந்திருக்கிறது. சிவபெருமான் சொன்னாராம், சரி சரி உனக்கு அந்த வரம் கொடுக்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன். நீ உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கிறாயோ அது இரண்டு மடங்காக உனக்கு அண்டை வீட்டுக்காரனுக்கும் கிடைக்கும் என்றாராம்.
வேறு வழி இல்லை, சரி என்று போய்விட்டான். பிறகு அவன் நினைத்துக் கொண்டான், தனக்கு ஒரு பெரிய கார் வேண்டும் என்று. அந்த கார் உடனே வந்துவிட்டது. ஒரே சந்தோஷம். அதை பார்ப்பதற்கு வெளியில் வந்தான். அவனுடைய சந்தோஷம் அந்த நிமிஷமே போய்விட்டது. ஏனென்றால் அண்டை வீட்டுக்காரன் வாசலில் இரண்டு கார்கள் நிற்கின்றன. சரி என்று உள்ளே வந்தான். தன்னுடைய மனைவியிடம் கேட்டான், நாம் வேறு என்ன கேட்கலாம் சொல் என்று. அவள் சொன்னாள், நமக்கு இரண்டு மாடி வீடு வேண்டும் என்று கேளுங்கள் என்றாள். உடனே இரண்டு மாடி பெரிய பங்களோ வந்துவிட்டது. ஒரே சந்தோஷம். சுற்றி சுற்றி பார்த்தான். எல்லோருக்கும் அவ்வளவு சந்தோஷம். நாம் கோட்டிக்கணக்கில் பணம் செலவழித்து ஒரு நிலத்தை தேடி அதை கட்டுவதற்கு எத்தனை சிரமப்பட்டு ஒரு வீட்டை கட்டுகிறோம். ஒரு நிமிடத்தில் ஒரு பெரிய மாளிகை வந்துவிட்டது. ஒரே சந்தோஷம். சுற்றி சுற்றி பார்க்கலாம் என்று வெளியே வந்தவனுக்கு அந்த சந்தோஷம் உடனேயே முடங்கிவிட்டது. ஏனென்றால் இவன் இரண்டு மாடிதான் கேட்டான், அண்டை வீட்டுக்காரனுக்கு நாலு மாடி கட்டிடம். இவன் பார்த்தான், இது சரி வராது, அண்டை வீட்டுக்காரன் வளர்வதா, நான் தவம் செய்து இதை பெற்றேன், அவன் தவம் இல்லாமல் இரண்டு மடங்கு பெறுகிறானே, அது என்ன நியாயம்? ஒரே கோபம் அவனுக்கு. உடனே அவன் வேண்டிக் கொண்டானாம், அவர்கள் எப்படியாவது அழிய வேண்டும், நான் அழிந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் கண்டிப்பாக அழிந்தே ஆக வேண்டும், அதுதான் அசுரகுணம். எனக்கு என்ன துன்பம் வந்தாலும் சரி, அவர்கள் அழியாமல் நான் விடமாட்டேன். அவன் வேண்டிக் கொண்டானாம், தன்னுடைய வீட்டில் கீழே the ground floor என்று சொல்கிறோம் அல்லவா, அங்கு ஒரு பெரிய கிணறு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டானாம். அதாவது இந்த தரையோடு தரையாக ஒரு கிணறு, தண்ணியோடு, அதில் விழுந்தால் எப்படி இருக்கும் நினைத்து பாருங்கள். அவன் நினைத்தான், நாம் ஒரு கிணறு கேட்கிறோம், அடுத்த வீட்டுக்காரனுக்கு அதே கிரவுண்ட் ஃப்ளோரில் இரண்டு கிணறு வரும். அதன் பிறகு மிகவும் புத்திசாலித்தனமாக எனக்கு ஒரு கண் போக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டானாம். என்றால் ஒரு கண் அவனுக்கு தெரியும், அந்த ஒரு கண்ணை வைத்து வாழ்க்கையை சமாளித்து விடலாம். அப்பொழுது இரண்டு கண் போகும் அல்லவா அடுத்த வீட்டுக்காரனுக்கு. அதே போல் அண்டை வீட்டுக்காரர்கள் எல்லோருக்கும் இரண்டு கண்களும் போய்விட்டன. அந்த இரண்டு கண்களும் போய் வீட்டில் நடமாட முடியாதபடி இரண்டு பெரிய கிணறுகள், எல்லோரும் அதில் விழுந்து இறந்து விட்டார்கள். ஒரே சந்தோஷம் அவனுக்கு. ஆஹா, நாம் கேட்ட வரத்தை நாம் எப்படி புத்திசாலித்தனமாக கையாண்டு விட்டோம். அண்டை வீட்டுக்காரன் ரெண்டு கார் வைத்திருந்தால் என்ன, நாலு மாடி வைத்திருந்தால் என்ன, அத்தனை பேரும் கண்ணில்லாமல் கிணற்றில் விழுந்து இறந்து விட்டார்கள் என்று ஒரே சந்தோஷம்.
இப்படி இதுதான் இந்த அசுர குணம் என்பது. அவனுக்கும் ஒரு வேளை வந்து அவனும் அழிந்து விடுவான். ஆனால் பாப்பங்களை பெருக்கிக் கொண்டே போகிறான். எப்படியேனும் மற்றவர்களை வாழ விடாமல் அடிப்பது, மற்றவர்களுக்கு எந்த ஒரு செல்வமும் சேராமல் நாம் அடித்துக்கொண்டே இருந்தோமானால் அடுத்த ஜென்மத்தில் நம்ம வீட்டில் வறுமை தாண்டவமாடும். மற்றவர்களை எப்பொழுதும் வாயினால் தூற்றிக்கொண்டே இருந்தோமானால் பேசும் சக்தியை கடவுள் எடுத்து விடுவார். அடுத்த ஜென்மத்தில் ஊமையாக பிறக்க வேண்டும். மற்றவர்களை சதா திட்டிக்கொண்டே இருந்தோமானால் அவர்கள் காதில் விழும் என்று அடுத்த ஜென்மத்தில் நமக்கு காது கேட்கும் அந்த குணம் போய் அந்த தன்மை போய்விடும், செவிடாக பிறப்போம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் நம்முடைய கர்மாவே நம்மை தண்டித்து விடும். நாம் மற்றவர்களை தண்டிக்க வேண்டும் என்பதே இல்லை. அவர்கள் நமக்கு ஒரு கொடுமை செய்தார்களானால் அந்த கொடுமையை நாம் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கவே வேண்டாம். அதை இறைவனிடம் விட்டுவிட்டோமானால் அவருடைய செய்தவருடைய கொடுமை செய்தவருடைய கர்மாவே அவரை உரிய முறையில் தண்டித்துவிடும். இறைவன் அந்த தண்டனையை கொடுப்பதால் அந்த தண்டனையை அனுபவிப்பதில் அவர் மாறுவார். ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் அவருக்கு வரும். ஆனால் நாம் அந்த தண்டனையை கையில் எடுத்துக்கொண்டோமானால் இன்னொரு பாவத்தை செய்தவர்களாவோம். நாம் தண்டிப்பவர்களும் மாற மாட்டார்கள். அவர்களுக்கு மறுபடியும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஆக அந்த பகைமை வளர்ந்து கொண்டே போகும். அதனால் நாம் தேவகுணம் உடையவர்களாக இருக்க வேண்டுமா, மனித குணம் உடையவர்களாக இருக்க வேண்டுமா, அல்லது மிருக குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டுமா, அல்லது அசுரர்களாக அசுர குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டுமா? நாம் எந்த குணத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது இதை நினைக்கும் பொழுதே தெரிந்துவிடும். அப்படி இருந்தால் நாம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு அநியாயத்துக்கு இன்னொரு அநியாயம் பதிலாக ஆகாது. நாம் நம்முடைய தர்மத்தை கடைபிடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பகவான் இது எல்லாவற்றையும் மீறி ஒன்று சொல்கிறார். அதர்மம் செய்யாதே என்று தர்மசாஸ்திரம் சொல்கிறது. எது எதெல்லாம் அதர்மம் என்று சொல்லிக்கொண்டே போகிறது. பொய் சொல்வது அதர்மம், மற்றவர்களை துன்புறுத்துவது அதர்மம், இப்படி அது அடுக்கிக் கொண்டே போகிறது. ஆனால் நம்முடைய பகவான் தர்மத்தையும் அதர்மத்தையும் எப்படி டிஃபைன் பண்ணுகிறார் என்று பாருங்கள்.
கடவுளை நினைத்துக் கொண்டிருப்பதே தர்மம், கடவுளை மறப்பதே அதர்மம் என்று சொல்லிவிட்டார். ஏனென்றால் நாம் இறைவனை நினைக்கும் பொழுது நற்சிந்தனைகள் நமக்கு வரும், நல்ல காரியங்களை செய்வோம், கடவுளுக்கு பயந்து பயந்து வாழ்வோம். அப்படி பயந்து பயந்து வாழ்வதனால்தான் நல்ல விதமாக இருப்போம். பகவான் அடிக்கடி சொல்வார், பக்தி மட்டும் போராது, பயபக்தி வேண்டும் என்று. நம்மை சின்ன வயதிலே சொல்கிறார்கள் அல்லவா, இப்படி செய்யாதே, கடவுள் உன் கண்ணை கொத்தி விடுவார் என்றெல்லாம். அப்படி அவர்கள் சொல்வது நியாயமில்லை, இப்படி செய்யக்கூடாது என்று விமர்சனங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் அதனுடைய அடிப்படை என்ன என்றால், கடவுளுக்கு பயந்து வாழ வேண்டும். நாம் இந்த அதர்மத்தை செய்தால் இந்த பாவம் நம்மை பற்றி கொண்டு விடும், இந்த தண்டனை நமக்கு கிடைத்துவிடும் என்று நினைக்கும் பொழுது நாம் அந்த பாவத்தை செய்யாமல் காப்பாற்றப்படுவோம். ஆனால் இன்றைக்கு பயமே இல்லை, தர்மமும் இல்லை, பக்தியும் இல்லை. இப்படி எல்லாமே மாறிவிட்டது. ஏனென்றால் நியாயங்கள் எல்லாம் மாறிவிட்டன. எல்லாவற்றிற்கும் மனம் போன போக்கில் ஒரு அர்த்தத்தை கற்பித்துக் கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றவாறு ஒரு தத்துவத்தை உருவாக்கிக் கொள்கிறோம். இதற்கு முன்னால் ஒரு தத்துவத்திற்காக வாழ்க்கையை உருவாக்கி கொண்டார்கள். இப்பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றவாறு ஒரு தத்துவத்தை உருவாக்கிக் கொள்கிறோம். அதனால் உலகம் எப்படி இருக்கிறது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இன்றைய பிரார்த்தனையை பகவானிடம் சமர்ப்பித்துக் கொள்வோம். பகவான், தங்களிடம் மீண்டும் மீண்டும் கோட்டி கோட்டி முறை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய உலகம் மனம் போன போக்கில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதும், அதற்கு ஒரு நியாயம் கற்பித்துக் கொள்வதும், அதிலிருந்து பலவிதமான வன்முறைகள் கிளம்புவதும், பகைமை பாராட்டுதலும், போர் சூழ்நிலையும் அச்சத்தை தருபவையாக இருக்கின்றன. இதனால் இயற்கையும் வன்முறையை மேற்கொள்கிறது. இயற்கை சீற்றங்களோடு அவ்வப்பொழுது காணப்படுகிறது. கொடிய வியாதிகள் திடும் திடும் என்று நம்மை வந்து தாக்குகின்றன. இவை எல்லாவற்றையும் மாற்றி தாங்கள் மீண்டும் அமைதியும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நல்லுணர்வையும் நட்புணர்வையும் சகோதரத்துவத்தையும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு உதவி செய்தல், இவற்றையெல்லாம் வளர்க்க வேண்டும், நிலைநாட்ட வேண்டும். வியாதிகள் கட்டுக்குள் அடங்க வேண்டும். இயற்கையின் சீற்றங்களும் கட்டுக்குள் அடங்க வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன? மக்களுடைய அசுர குணம். தான் அழிந்தாலும் பரவாயில்லை, மற்றவர்களும் அழிய வேண்டும். மற்றவர்கள் அழிந்தால் அந்த மற்றவர்களை அழியும் அந்த சந்தோஷத்தில் தான் அழிந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கும் சுபாவம். அப்படித்தானே போர். போரில் போரில் என்ன நடக்கிறது? போர் செய்ய தொடங்குபவர்களுடைய நாட்டிலும் அத்தனை அழிவுகள். அந்த அழிவுகளை அவர்கள் பொருட்படுத்துவதில்லை. அடுத்த நாடு அழிந்தால் போதும்.
ஆக இந்த சூழ்நிலை மாற வேண்டும். இதற்கெல்லாம் அடிப்படை காரணங்கள் நம் மனதில் உள்ள அசுர குணங்கள். அந்த காலத்தில் எப்படி அசுரர்களை தாங்கள் அழித்தீர்களோ அதே போல் இந்த எதிர்மறை எண்ணங்கள் என்ற அசுரர்களை எங்கள் மனதிலிருந்து அழிக்க வேண்டும். உலகத்தில் ஆங்காங்கே பல நாட்டைச் சேர்ந்தவர்கள், பல மொழியை பேசுபவர்கள், பல மதத்தை தழுவியவர்கள் ஏதேதோ பல காரணங்களினால் பெரும் துன்பத்தில் சிக்குற்று உதவி உதவியின்றி பாதுகாப்பின்றி கஷ்டப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தங்கள் கருணையேற்றி வேண்டிய உதவியும் பாதுகாப்பும் கிடைக்க வேண்டும். சுயநலமின்றி மற்றவர்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் நல்ல தொண்டர்களுக்கெல்லாம் பழி பாவங்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். நாடு பொருளாதாரத்துறையில் ஒரு பெரிய ஏற்றத்தை கொள்ள வேண்டும். தாங்கள் அந்த ஏற்றத்தை தர வேண்டும். பல துறைகளிலும் சிறப்பான வளர்ச்சியுற்று உன்னத நிலையில் விஸ்வகுருவாக இந்த உலகத்தையே தர்ம வழியில் நடத்தி செல்ல வேண்டும். தங்களுடைய திவ்யமங்கள நாமத்தை நாங்கள் இடைவிடாது உச்சரித்து ஆனந்தமாக பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டும். தங்களுடைய உபதேசங்களையும் லீலைகளையும் எங்கள் மனம் சதா அசை போட்டு அதை ஆத்ம சக்தியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். தங்களுடைய கைகளிலே நாங்கள் சாத்விக கருவிகளாக மட்டும் இயங்க வேண்டும். அசுரர்களும் தங்கள் காலம் காலமாய் நடத்தி வரக்கூடிய அந்த நாடகம் மாயா நாடகத்தில் அவர்களும் தங்களுடைய கருவிகள்தான். ஆனால் நாங்கள் அசுர கருவிகளாக செயல்படக்கூடாது. மற்றவர்களுடைய அழிவில் இன்பம் காணக்கூடாது. சாத்விக கருவிகளாக மட்டுமே இயங்க வேண்டும். எங்களுடைய அன்றாட வாழ்க்கையை தங்களுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். இந்த மாயையின் பிடிக்குள் தப்பித்தவறி கூட சிக்கிவிடக்கூடாது. ஒரு முறை விழுந்து விட்டோமானால் நாம் எழுந்து வருவதற்கு எத்தனை காலங்கள் பிடிக்கும் என்று சொல்ல முடியாது. எத்தனை வருடங்கள், சில சமயம் எத்தனையோ ஜென்மங்கள் பிடிக்கும். தங்களுடைய முக்தி நிலை, பேரானந்த பிரம்மானந்த நிலை எங்களுக்கும் கிட்ட வேண்டும். இது எங்களுடைய பிறப்பு உரிமை என்றே பெரியவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் எங்கள் மனத்தில் தூய்மை இல்லையே. சதா எப்பொழுதும் கோபமும் துக்கமும் பயமும் நம்மை சாப்பிட்டு வருகிறது. மற்றவர்களுக்கு ஒரு மேன்மை கிடைத்தால் உடனே பொறாமை வருகிறது, அதை ஒட்டி பொச்சரிப்பு வருகிறது, தற்பெருமை வளர்ந்து கொண்டே போகும் ஆசைகள் தேவைகளாக மாறுதல், இப்படி எத்தனை எத்தனையோ இந்த அழுக்குகளை எல்லாம் சுரண்டி எடுக்க வேண்டும் அல்லவா? எவ்வளவு கெட்டியாக நம்மை பிடித்துக் கொண்டிருக்கிறது. எத்தனை ஜென்மங்கள், எண்பத்தி நாலு லட்சம் பிறப்புகளாம் ஒவ்வொரு உயிருக்கும். எத்தனை லட்சங்கள் நாம் கடந்து விட்டோமோ, எவ்வளவு கெட்டியாக அழுக்கை சுமந்து கொண்டு வருகிறோமோ தெரியாது. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு பெரிய மருந்து இருக்கிறது, ஒரு பெரிய டிட்டர்ஜென்ட்.
சோப் அல்லது சொல்யூஷன் நாமம், பகவானுடைய திவ்யமங்கள நாமம். இதை இடைவிடாது ஆனந்தமாய் உச்சரித்துக் கொண்டே இருந்தோமானால் ஒரு ஒரு நாமம் ஒரு பெரிய சம்மட்டியாக அடித்து அடித்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் அகற்றிவிடும். நம்மிடம் அந்த ஒவ்வொரு நாமும் அதற்கு பதிலாக ஆத்ம சக்தியாக ஓங்கிவிடும். அதே போல் வீட்டில் இருந்தாலும் சரி, ஆலயத்தில் இருந்தாலும், ஆசிரமத்தில் இருந்தாலும் சரி, கையில் விழும் வேலைகள் எல்லாம் சிறியதோ பெரியதோ இது அனைத்தையும் இறைவனுடைய சேவையாக நாம் செய்து வந்தோமானால் பாவிக்க வேண்டும். சமைப்பது என்றால் சாதாரணமாக எல்லார் வீட்டிலும் தானே சமைக்கிறார்கள். ஆனால் இந்த சமையலை பகவானை நான் உனக்காக செய்கிறேன் என்று உன்னுடைய பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே செய்தோமானால் அது தவமாக மாறிவிடுகிறதே. அதை நாம் மற்றவர்களுக்கு பரிமாறும் பொழுது இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பகவான் அதை சாப்பிடுகிறார் என்று நினைத்தோமானால் அது கண்டிப்பாக பகவானுக்கு போய்விடும். அது நமக்கு தவமாக மாறிவிடும். இப்படி கையில் விழும் வேலை வேலையெல்லாம் சிறியதோ பெரியதோ போட்டி பொறாமை பொச்சரிப்பின்றி இறைவனுக்கு அர்ப்பணமாய் நாம் செய்து வந்தோமானால், அதையும் ஆனந்தமாக செய்து வந்தோமானால் பெரும் ஆத்ம சக்தியாக வடிவெடுத்து நம்முடைய அன்றாட வாழ்க்கை மட்டுமல்ல, நம்முடைய பிறவி பிணையையே நீக்கிவிடும். அதற்கு தாங்கள் அருள வேண்டும். வாழ்க்கை என்ன கொண்டு வந்து கொடுத்தாலும் சுக்கமோ துக்கமோ அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை எங்களுக்கு வேண்டும். அதை ஆசீர்வாதமாக நாங்கள் பார்த்தாலன்றி அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஆசீர்வாதம் என்பது சத்தியம். அப்படித்தான் தாங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அது எங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அது தேவையாக இருப்பதனால் அது நடக்கிறது. தங்களை நோக்கி எங்களை தள்ளிவிடும், தங்களிடம் நெருக்கத்தை கூட்டுவிக்கும். இப்படி நடக்கும் பொழுது நம்முடைய மனம் தூய்மை பெறுகிறது. தூய்மை பெற்ற மனத்தில் இறைவன் எங்கும் பிரகாசமாக விளங்குவதை பார்க்க முடியும். எதிலும் அவர் இருப்பதை பார்க்க முடியும். வாழ்வின் நிகழ்ச்சிகளுக்கும் சரி, உலகின் நிகழ்ச்சிகளுக்கும் சரி, பின்னால் இறைவனுடைய சங்கல்பம் இருப்பதை பார்க்க முடியும். திடும் திடும் என்று நம்மை துன்பங்களும் துயரங்களும் தாக்கும் பொழுது நாம் நிலைகுலைந்து போகிறோம் அல்லவா? உடனே இறைவனை நொந்து கொள்வோம். இந்த இறைவனுக்கு கண்ணில்லை, கருணை இல்லை என்று அவரிடமிருந்து விலக பார்ப்போம். சுற்றி இருப்பவர்களும் சரி, எட்டியிருப்பவர்களும் சரி, அவர்கள் அனைவரையும் நம்முடைய தோல்விகளுக்கெல்லாம் அவர்கள்தான் காரணம் என்று சொல்லிக் கொள்வோம். ஆனால் பகவான் பேரன்போடு அவரை விட்டு நாம் விலகாதவாறு நம்மை அருகில் வைத்து நம்முடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் பெரும் ஆசீர்வாதமாக மாற்றிக் கொடுத்து விடுவார் என் தந்தை என்று சொல்லியிருக்கிறார். அதை செய்தும் வருகிறார். நாம் செய்ய வேண்டியது அவரிடம், பகவானிடம் நம்பிக்கை வைத்து அவருடைய நாமத்தை தொடர்ந்து செய்து கொண்டு வர வேண்டும். அப்பொழுது பகவான் கஷ்டங்களை பெரும் ஆசீர்வாதங்களாக மாற்றிக் கொடுத்து விடுவார். அதனால் அவரிடம் எப்பொழுதும் நன்றியோடு இருக்க வேண்டும். உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்திற்கும் ஒரு மேன்மை கிட்ட வேண்டும்.
இறுதியாக இந்த கொடிய பிறப்பு இறப்பு சுழலிலிருந்து நாங்கள் முற்றிலும் விடுபட வேண்டும். இந்த பிறப்பு இறப்பு சுழல் வாழ்க்கையுடைய எல்லையில்லா பிரச்சனைகள், இவற்றுக்கெல்லாம் காரணம் இந்த அகம்பாவம் தான். நான் இந்த உடம்பு என்ற சுயநலம், நம்முடைய சுயநலம்தான் இவை எல்லாவற்றுக்கும் காரணம். இந்த சுயநலம் அழியும் பொழுது அகம்பாவம் போய் ஆத்ம பாவம் ஓங்கிவிடும். அப்பொழுது மரணமில்லா பெருவாழ்வு எல்லோருக்கும் கிட்டும். எல்லோருக்கும் கிட்ட வேண்டும் என்று ஆத்மார்த்தமாய் மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கிறோம், வேண்டிக் கொண்டே இருப்போம். ஜெய் யோகிராம் சுரத்குமார்.